வணக்கம், உங்கள் சேலம் RR தமிழ்செல்வன். உற்சாகத்தின் மீது உற்சாகம், வெற்றியின் மீது வெற்றி. இளைஞர்களின் தன்னம்பிக்கை இந்தியா தேசத்தினுடைய தொழில் வளர்ச்சியில் சேலம் RR ஈடுபட்டிருக்கு. இதோடைய வளர்ச்சி இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்புக்கான வளர்ச்சி, அவங்கள வளர்த்து கொள்வதற்கு படிப்பில்லை, கல்வி இல்லை, நான் ஒரு அனாதை, எனக்கு யாருமே இல்லைன்னு சொல்லக்கூடிய இளைஞர்களுக்கெல்லாம் என் வாழ்க்கை ஒரு பாடமாக எடுத்து போகக்கூடிய நிலையில் போகும் இடமெல்லாம் உங்களை பார்த்து தானே அந்த தொழில் செய்து உற்சாகம் அடைந்து என்று தொழில் செய்யக்கூடிய சிறு தொழில் செய்யக்கூடிய அனைத்து பேருமே என்னுடைய என்னை உற்சாகப்படுத்தி அவங்களையும் உற்சாகப்படுத்தி வேலை வாய்ப்பு இல்லை, நம்ம மிக முன்மையில் இருக்கிறோங்கிறதா உண்மை. இதை நினைத்திருக்கலாம் பெரிய வியாபாரம் சாம்ராஜ்யம் என்று. விவசாயத்துறைக்கும் ஒரு முன்னோடியாக அரிசி அளிப்பது, தக்காளி பழமாக இருக்கட்டும், வெங்காயமாக இருக்கட்டும், ஆனியனாக இருக்கட்டும், இந்த பிரியாணியில் போடக்கூடிய பொருட்கள் அனைத்தும் நீங்கள் பார்த்துருக்கலாம். இது எல்லாமே விவசாய பொருட்களுக்கு ஒரு ஊக்குப்பான விஷயம். எந்த அளவுக்கு பொருட்களை நம்ம அளிக்கிறோமோ அந்த அளவுக்கு விவசாய உற்பத்திக்கு மேம்படுத்துவதற்கு ஒரு உறுதுணையாக இருக்கிறோம். இதற்காக உத்தரமூரில் ஒரு முப்பது ஐம்பது ஏக்கரை நான் வாங்கி அதுக்கான பணிகளில் ஈடுபட்டு இருக்கிற விஷயம் உங்களுக்கு தெரியும். கொரோனாவில் அது தடைப்பட்டு நிற்கிது. நம்மளுடைய பண்ணையிலேருந்து நேரடி கொள்முதல் பண்ணுற அளவுக்கு அங்கே கோழி பண்ணைகளை அமைப்பது, மசாலாவுகளை அடித்து நம்ம இந்திய திருநாட்டிற்கு வெளிநாட்டுகளை அனுப்பி வர்த்தக ரீதியான இந்தியாவுக்கு பெரிய ஒரு முதலீடு ஈட்டு தருவதற்கான முயற்சியில சேலம் ஆர்ஆர் இறங்கியிருக்கு. அது நடைப்படையில் டெக்சாஸில் அமெரிக்காவில் நம்ம போன மாதம் கடைகளை திறந்திருக்கிறோம். குவைத்தில் முத முத தமிழ் பேரில் கடையை திறந்திருக்கிறோம். யாழ்ப்பாணத்தில் திறந்திருக்கிறோம். மலேசியா, பிரான்ஸு, கனடா போன நாடுகளெல்லாம் வேலைகள் பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த உற்சாகமான பணியில் இன்றைய தமிழகம் எங்கும் என் கூட இணைந்து என் கூட நான் முதலாளியானதன் ஒரு வாழ்க்கை அல்ல, வரலாறு அல்ல. என் வரலாற்றில் அனைவரையும் முதலாளியாக்குவேன். நான் அடிக்கடி நான் தள்ளுவண்டியில் அந்த கரண்டி வைத்துக் கொண்டு சிந்தித்து பேசியது உண்டு. அது நடைப்பில் அன்பு தம்பி செல்வம் அவர்கள் இந்த ஆவடியில் அடியெடுத்து வைத்திருக்கின்றார். இளைஞர்கள் என் கூட இணைந்திருப்பது, இவரை போன்ற இளைஞர்கள்லாம் இணைந்திருப்பது தான் சேலம் ஆர்ஆர் வெற்றியை தவிர இந்த வியாபாரமோ பணமோ எங்களுக்கு அல்ல. எங்களுடைய பணம் கிடையாது, எங்க எங்ககிட்ட மனம் இருக்குது. நிறைய கேட்பாங்க என்ன இருக்குன்னு, மனம் இருக்குது. அதை விதைப்பேன், அதை விதைத்து கொண்டே இருப்பேன், உருவாக்கி கொண்டே இருப்போம், உருவாக்கி கொண்டே இருக்கும். நிறைய பேர் விமர்சனங்கள் நமக்கு இருக்கலாம். அந்த விமர்சனவாதிகளுக்கெல்லாம் ஒன்று தான் சொல்லுவேன். என்னை கூட நேற்று ஒரு பத்திரிகையாளர் கேட்டார், எப்படி விமர்சனத்தை தாங்கி கொள்கிறீர் என்று. நான் சிறு வயதிலே இந்த உடம்பு பல சூடுகளை தாங்கி நெருப்புல வெந்த உடம்பு, இந்த உடம்பு அந்த மாதிரி விமர்சனான சூடெல்லாம் என்னை சுடாது என்பதுதான். வார்த்தை சூடு என்னை ஒன்றும் செய்து விட முடியாதான் பதில் தருவேன். என்னை யாரும் அப்படி சுட்டு விட முடியாது. ஏற்கனவே என் உடம்பு சுடப்பட்டு வெந்து நெருப்புல கிடந்த உடம்பு. என்னை என் மீது இருக்கிற தாக்குதல் கூட அது கறிக்கட்டை தாக்குதல் போலதான். ஏன்னா வெந்து போச்சு இந்த உடம்பு நெருப்புல. இதெல்லாம் என்னை ஒன்றும் செய்து விட முடியாது. விமர்சனவாதிகளுக்கும் சேர்த்து தான் நாங்கள் உழைத்து கொண்டிருக்கின்றோம். என்ன விமர்சனம்? சில இடத்துல டேஸ்ட் இல்லை, சில இடத்துல பீஸ் இல்லை, சில இடத்துல தக்காளி சாதம் மாதிரி இருக்குது, புளி சாதம் மாதிரி இருக்குதுங்கிற விமர்சனங்களை தானே தவிர பெரு விமர்சனம் ஒன்றும் இல்லை. அதையெல்லாம் நாங்கள் சரி செய்து கொள்வோம். மற்றபடி எங்களுக்கு பெரிய ஒரு எதிரிகளாக நாங்கள் யாரையும் கருதுவதில்லை. எனக்கு லெஃப்ட் ரைட்டே எதுவும் வாழ்க்கையில் தெரியாது. என் வீடு பக்கத்தில் இருக்கிறவங்க கூட யாருன்னு தெரியாது. நான் உண்டு, என் வேலை உண்டு. இந்த தொழில் வளர்ச்சி, இளைஞர் முன்னேற்றம், தொழில் செய்கிறவர்களுக்கான பயிற்சி முறை, இதில் மட்டும் நான் ஈடுபட்டிருக்கிறேன். உலகமெங்கும் கிளைகளை கொண்டு போகணும், வேலைவாய்ப்பு உருவாக்க வேண்டும், நாம் மூச்சு இருக்க வரைக்கும் உழைப்பை நிறுத்தக்கூடாதுங்கிற பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கேன். இன்றைக்கு நான் உழைத்து கொண்டிருக்கின்றேன். என்னை பொறுத்தவரை சேலம் ஆர்ஆர் எடுக்க அன்பு பிள்ளைகள், என் தம்பிமார்களுக்கு அந்த சேலம் ஆர்ஆர் உரிமையாளர்னு ஒரு பகுதியில் அந்த பெயரை சொல்லிக் கொள்ளும் போதெல்லாம் அந்த அண்ணனினுடைய உழைப்பும் சேர்த்து ஞாபகத்துக்கு வர வேண்டும். பெயரை மட்டும் சேலம் ஆர்ஆர் உரிமையாளர் என்று சூட்டிக் கொள்ளும் போது என்னுடைய உழைப்பு எப்பேற்பட்டது, நான் எந்த மாதிரி குணங்களை மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றேன். அளவில்லாமல் அள்ளி போடுங்கன்னு சொல்லுவேன். சுவையிலையும் தரத்திலையும் உற்சாகப்படுத்துங்கள். வரக்கூடியவர்களை வாழ வைக்க வேண்டும், தொழிலை வாழ வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தொழில் செய்யுங்கள். அதுதான் அந்த அண்ணனுடைய அன்பு வேண்டுகோள். நீங்க சேலம் ஆர்ஆர் உரிமையாளர் சொல்லிக் கொள்வதில் இந்த பொருளடக்கத்தையும் சேர்த்து கொண்டு போங்க. என் உழைப்பையும் என் வார்த்தைகளையும் நெஞ்சிலே சுமந்து உங்கள் பெற்ற தாய் தந்தை கனவு, உன் கனவு எல்லாமே இந்த தொழில் அடங்கியிருக்குது. எந்த ஒரு மெத்தன போக்கையும் காட்டாமல் மிக கவனமாக, ஏன்னா இது உணவுத்துறை. ஆண்டவன் நமக்கு உயிர் வாழ மூணு விஷயங்கள், நீரும் உணவும் காற்றும் முக்கியம். உணவுத்துறையில நம்ம இருக்கோம், ஆண்டவனுடைய பணியில நம்ம இருக்கிறோம், கடவுளுக்கு சமமான ஆசீர்வாதத்தோடு நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். வரவோர்களை நம்ம தாய் பிள்ளைகளாக, தாய் தந்தையாக, சகோதரியாக மதித்து உரிமையாளர்கள் அனைவரும் வழி நடத்தி பேருக்கு மேல் பேர் சேருங்க, பிறந்த ஊருக்கு புகழை சேரு, நாட்டுக்கு பெருமை சேருங்கன்ற வார்த்தைக்கு ஏற்ப சேலம் ஆர்ஆர் இருக்க வேண்டும். பணத்தை சேர்த்தார்கள் என்ற வார்த்தைக்கு துளியும் நம்ம இடம் கொடுத்தவன் மக்களை சம்பாதிச்சோம்.
மனதை சம்பாதிச்சோம். நான் தடம் பதித்தெல்லாம் மனதை பதித்தவன் சொல்லுவேன். மற்றவங்க நடந்தால் அது தடம், நான் நடந்தால் அந்த இடம் பாடமாக இருக்கும் மற்றவங்களுக்கு என்று என் வார்த்தைக்கு ஏற்ப உழைத்திட வேண்டும் என் அன்பு தம்பிமார்கள், சேலம் ஆர்ஆர் உரிமையாளர்கள் என்று அன்பு வேண்டுகோளாக இருக்கின்றேன். ஏனென்றால் உங்களுடைய கனவு இது, அதில் மெத்தனப்போக்கு இருந்து விடக்கூடாது. நம்ம உருவாக்குவது பெரு பெருசு இல்லை, உருவாக்கா உருவாக்குனதை தக்க வைப்பது தான் பெருசு. அந்த தக்க வைத்ததை பாதுகாத்து எடுத்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வதுதான் மிகப்பெரிய விஷயம். நீ கூட காணொலியில பார்த்துருக்கலாம். என்று நான் உரிமையாளர்களுக்கு பயிற்சி எடுத்துக்கொண்டு நல்லா செய்யுங்கள், காலங்கள் எடுத்துங்க, அவசரப்பட்டு கடைகளை திறக்க வேண்டாம், நல்லா பயிற்சி எடுங்க. ஒரு பிரியாணினா என்ன என்பதை சேலம் ஆர்ஆர் பிரியாணி சாப்பிட்டோன்னு செரிமானமாகும் நெஞ்செரிச்சல் என்ற வாழ்த்துகளோடு நம்ம கடையை தொடங்கி இருக்கின்றோம். அதில் போடக்கூடிய மசாலா பொருட்கள்னா, மசாலா என்றால் ஏதோ உடம்பு கேடான மசாலா இல்லை. பட்டை, லவங்கம், ஏலக்காய், மராட்டி முக்கு, அனாச்சி பூவு, சோம்பு, ஆனியனு, தக்காளி, எலுமிச்சம்பழம், மல்லி, புதினா, மஞ்சள், தயிர், இந்த மாதிரி உடம்புக்கு இயற்கையான உணவு வகைகளை கொடுக்குறோம். அது எந்த அளவுக்கு கொடுக்குறோங்கிறது பொருள். ஒரு விலையை ஏற்ற இருக்கும் போது தான் நிறைய ஏலக்காய் கொடுக்க முடியும். அது நல்ல தோற்பு சக்தியை உருவாக்கி நெஞ்செரிச்சலை போக்கி அஜீரண உறுப்புல தூண்டப்படும். நிறைய பட்டை, லவங்க, ஏலக்காய் உள்ளே இருக்க வேண்டாம், அந்த கசப்பு வெளியே வந்துடக்கூடாது. இதுதான் சேலம் ஆர்ஆர் பிரியாணி. அதுக்கு தான் சொல்லுவேன், இது ஒரு மூலிகை பிரியாணின்னு சொல்லுவேன் நாம பிரியாணியை. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கற்றுக்கொண்டு பொறுமையோடு தொழில் செய்து வெற்றி காணுங்க. இந்த வெற்றி உங்கள் கையில் இருக்குது. எனக்கு சொல்லுவேன், ஆண்டவனும் மக்களும் கொடுத்த வாழ்க்கைன்னு. இந்த மக்கள் நம்மளை நம்பி நம்ம கடைக்கு வராங்க, அதை நான் செஞ்சுட்டேன், அதை தக்க வைக்கக்கூடியது உங்கள் கையில் தான் இருக்குது இளைஞர்களே. இந்த உரிமையாளர்களுக்கு தான் சொல்கிறேன், அன்பு தம்பி பிள்ளைங்களுக்கு சொல்லும் போன்ற இளைஞர்களுக்கெல்லாம் நான் சொல்லிக் கொள்வது, அதிகம் கவனம் செலுத்துங்க, உங்கள் தொழிலுக்கு அதிகம் செலவிடுங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க தொழில் செய்கிறவங்களுக்கு பெண்கள் சப்போர்ட்டாக இருங்க. பிள்ளைகளை படிப்பு நேரம் போக நின்று கற்றுக் கொடுங்க. நேற்று கூட என் மகளுக்கு நான் ட்ரைனிங் கொடுத்தேன். நேற்று சார் பார்த்துருப்பாரு, கையில் கொப்பளம். பெற்ற பிள்ளையாக இருந்தாலும் உழைத்து வாழ வேண்டும் தான் நான் சொல்லுவேன். அதுதான் அவங்களுக்கு நிரந்தர வாழ்வு. நம்ம வச்சிருக்கிற சொத்தை கூட அவங்க காப்பாற்றி வாழ தெரியணும் அவங்களுக்கு எதிர்காலத்தில். ஏன்னா நிறைய ஏமாற்று உலகம். பிள்ளைங்களை நம்ம ஊட்டி வளர்த்துட்டோம்னா நம்ம பட்ட கஷ்டம் அவங்க பட வேண்டாம், அது நியாயம்தான். ஆனால் எந்த மாதிரி விஷயங்களை அவங்களுக்கு கற்றுத்தரணும்னு இருக்குது. எல்லாத்தையுமே நம்ம அவாய்ட் பண்ணக்கூடாது பிள்ளைங்களுக்கு. நம்ம வந்த வாழ்க்கை முறை, தொழில் முறை, தொழிலாளருடைய வேர்வை, அவங்க தொழில் செய்கிற இடத்துல என் பேத்தியே நான் தூக்கிட்டு போய் புகையில நிப்பாட்டுவேன். அந்த குழந்தைக்கும் தெரியணும். சிறு பிள்ளையில தான் நிறையா இருக்கும். ஏன்னா அர்ஜுனனுக்கு தன் வயிற்றுல தான் வில்வித்தையே கற்றுக் கொடுத்தான்னு சொல்லுவாங்க வர புராண காலத்தில். அது மாதிரி குழந்தைங்க பருவத்திலேருந்தே பிள்ளைங்களை நம்ம தொழில்துறையில் தொழிலாளருடைய கஷ்டம், நம்ம நாட்டினுடைய கலாச்சாரம், பண்பாடு அனைத்தும் பிள்ளைங்களை ஊட்டி வளர்க்க வேண்டும் தான் சொல்லுவேன். நேற்று அந்த படலை அன்பு மகளுக்கு நான் பயிற்சி கொடுக்கும்போது தீக்காயம் ஏற்பட்டு விட்டது கையில். அது மற்றவங்களுக்கும் ஊக்குவிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். மற்ற முதலாளிகளுக்கெல்லாம் அந்த தீக்காயம், அந்த புண்ணு இந்த மற்ற தொழிலாளி முதலாளிகளுக்கெல்லாம் ஒரு பாடமாக இருக்க வேண்டும். அதே போல தான் தொழிலை நாம் ஈடுபட்டு இருக்கின்றோம். வார்த்தைக்காகவோ இல்லை, இதெல்லாம் நிஜம், உண்மை. என் வாழ்க்கை முறை உங்களுக்கு தெரியும். ஒரு டீ கிளாஸ் கழுவி டேபிள் கிளீனராக இருந்து சாலை ஓரம் தள்ளுவண்டி நடத்தி இத்தனை சாதனைகளும் புரிந்து நான் உறங்க நினைக்கவில்லை, உறங்குறவர்களெல்லாம் தட்டி எழுப்ப வேண்டும் என்று உழைத்து கொண்டிருக்கேன் என்பதை புரிந்து கொண்டு கடையை வெற்றிகரமாக நடத்தி வாழ் தொழிலை வாழ வைக்க நான் வந்தவன், மக்களை வாழ வைக்க வந்தவன், என்னை நம்பி வர வாடிக்கையாளராக தான் நானே தவிர நான் வாழ்வதற்கில்லை என்ற எண்ணத்தோடு வாழ்ந்தால் நம் வாழ்வு தன்னால் இறைவனால் சிறப்பாக இருக்கும். அந்த மக்கள் நம்மளை வாழ வச்சுடுவாங்க. அந்த எண்ணத்தோடு தொழில் பண்ணுங்க. எந்த வார்த்தைக்கும் அவங்க காசு கொடுத்து பொருள் வாங்கும்போது பாவம் அவங்க கஷ்டப்பட்டு உழைத்து ஒரு தொழில் எடுத்து வந்து தான் நம்ம கடையில் ஆயிரம் ஐநூறுன்னு செலவு பண்ணி சாப்பாடு வாங்குறாங்க. அவங்களுடைய கருணை உள்ளத்துக்கு அந்த இடத்துல பொறுமையான பதிலை கூறி வெற்றி காணுங்கள் வெற்றி காணுங்கள் என்று கூறி இந்த இந்த கடை ஒன்றோடு இல்லாமல் இன்னும் பல வெற்றிகளை அவர் குவித்து பல பேருக்கு என்னை போல் அவரும் வழிகாட்டியாக வர வேண்டும் என்று கூறி சேலம் ஆர்ஆர் எண்பத்த தொழிலாளர்களோடு என் வா தமிழக மக்களின் சார்பாக, உலகெங்கும் வாழும் மக்களின் சார்பாக, ஊடக வாழ் சார்பாக என் வாழ்த்துக்களையும் நன்றியை பதிவு செய்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஆனா ஒரே கேள்வி ஒரே கேள்வி, பிரான்சைசி எடுக்கிறவங்களுக்கு என்னென்ன கைட்லைன்ஸ், என்னென்ன அவங்களோட குவாலிஃபிகேஷன் கூட அதை மட்டும் பதிவு பண்ணுங்க.
மிக்க மிக முக்கியம் அதில் என்ன இருக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பண்ணணும். முன்ன நம்மகிட்ட வந்து ட்ரெயின் ஆக மாட்டேங்கிறாங்க. ஏதோ பணம் இருந்தால் போதுன்னு தொழிலை பண்ணிட்டு பணத்தை கொண்டாந்து வீட்டில் கொடுத்துட்டா போதும் மேனேஜ்மெண்ட்டை பார்த்து நினைக்கிறாங்க. தப்பு. என்ன சந்திக்கணும், என் கூட பேசணும். நான் இல்லாமல் யாரும் பணம் கொடுக்கக்கூடாது. நான் இல்லாமல் எந்த டீலிங் யாரும் நம்பி யாரும் நம்பக்கூடாது. ஒரு பத்து ரூபானா கூட என்னை கேட்டு செய்யணும். அது வாங்குறீங்க, என் பேரை பயன்படுத்துவாங்க. நம்ம வளர வளர அண்ணனுக்கு எல்லாமே நான் தான், நான் தான் கூட இருக்கிறேன் அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் இப்போ வருது. அதனால் யாராக இருந்தாலும் என்னை நேரடியாக தொடர்பு கொள்ளணும். நான் சொல்லக்கூடிய பயிற்சி முறைகளை கைப்பற்றணும். என் பேரவோ ஓனர் ஆகிட்டுங்கிறதுல எனக்கு வருத்தமே இல்லை. சேலம் ஆர்ஆர் ஓனர் சொல்லிக்கிங்க. ஆனால் சேலம் ஆர்ஆர் ஓனர்னு சொல்லும்போது அந்த அண்ணனுக்குள்ள என்ன மாதிரி விஷயங்கள்லாம் புதைந்து கிடக்குதுமே சேர்த்து கற்றுக்கிட்டு சொல்லிக்கிங்க. அது மாதிரி தான் அட்வர்டைஸ் பண்ணுவேன். ஏன்னா மக்கள் சேலம் ஆர்ஆர்னா ஒன்று வாங்கினா ரெண்டு பேர் சாப்பிட்லாம் அப்படிங்கிற நேமோட இருக்கிறவங்க. சீக்கிரம் செரிமானம் ஆகிடும், நல்ல மசாலா இருக்கும், நல்ல சாப்பாடு இருக்கும், நெஞ்செரிச்சல் இருக்காது, வயிறு உப்பசனம் இல்லாத இருக்கு. அந்த பொருளை போடுறதுல, அந்த தரத்தில், சுத்தத்தில், சர்வீஸ் பண்ணுறதுல எல்லாத்துக்கும் அவங்களுக்கு நான் பயிற்சி அளிக்க இருக்கிறேன், பேச இருக்கிறேன். என்னுடைய கால நேரங்களை அவங்க நான் கொடுக்க இருக்கிறேன். அவங்களுக்கு என்னை சந்தித்து பேசினா எந்த முடிவாக இருந்தாலும் எடுத்துக்கணும். ஒருத்தர் பேச்சை கேட்டேன், இல்லை பணம் கட்டிட்டேன், அண்ணன் எல்லாம் செஞ்சுடுவார், நானே எல்லாம் செய்ய முடியாது, நான் ஒரு திசையில் இருப்பேன், நீங்கள் செஞ்சுக்கிட்டு. இப்போ ஒருத்தருக்கு நீச்சல் தெரியுது, அவன் முதல்ல நீ நீச்சல் அடிக்கக்கூடாது, அது உனக்கு சேஃப்டியே இல்லை. நீ நீச்சல் கடந்து தனியாக நீந்துன்னு சொல்ல வரேன். இன்னொருத்தர் நம்பி இறங்காதீங்க. உங்களுக்கு தொழில் தெரியுமா, அதுதான் உங்களை காக்கும். இதுதான் நான் உரிமையாளருக்கு அன்பு தம்பிகளுக்கு சொல்லக்கூடியது. அனைத்தும் தெரிந்து கற்று தொழில் செய்தால் அந்த தொழிலை காப்பதற்கு மிக சிறப்பாக அவங்க வாழ்க்கை முறைக்கு வெற்றிக்கு உதவியாக இருக்கும். இதுதான் நான் கடை உரிமையாளருக்கு சொ- யாராக இருந்தாலும் என்னை தொடர்பு பண்ணி என்னோட அட்வைஸை கேட்டு நம்மளோட ஃபேக்ட்ரி எப்படி அமைக்கணும், ஒரு இடம் எப்படி இருக்கணும் வேண்டும், அந்த ஸ்கொயர் ஃபீட்டில் எவ்வளோ இருக்குது, அது அவங்களுக்கு ரொம்ப கடை நடத்துறதுக்கு உதவியாக இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி ஒரு கடை ஒரு கடையை போய் பார்த்து பண்ணலாம். இப்போ சொல்லும் கூட தாராபுரத்தில் வந்து பார்வையிட்டார்.
வந்து பார்த்து இப்படி எல்லாருமே எல்லாமே கலந்து பண்ணணும். எதிர்காலத்தில் இதுக்கு ஒரே இடத்துல மசாலா ப்ரிப்பேர் பண்ணி ஒரே இடத்துல இருந்து அரிசி ஒரே பிராண்டட் ஆகிற முயற்சியில் நான் இருக்கேன். ஆனால் மிக கவனம் செலுத்தி பர்ச்சேசிங்கில் கறி வாங்குற இடமா இருக்கட்டும், மார்க்கெட்டில் பர்ச்சேசிங் இடமா இருக்கட்டும், நம்ம கடைக்குள்ள ஒரு லைட் அடிச்சது கூட ஒரு பூச்சி பறந்து விழுந்துரும். ஆனால் நம்ம தான் அந்த பழியை சுமக்க வேண்டியது இருக்கும். அதனால் மிக கவனமாக அந்த பூச்சிக்கான லைட்டுங்க என்னென்ன மாதிரி நம்ம சேஃப்டிலாம் பண்ண முடியும். கரப்பாம்பூச்சி உள்ள ஒரு பெருச்சாளிகள் இருக்கிற ஊர் நம்மளுது, இதெல்லாம் உள்ள இல்லாமல் கிச்சனில் அதுக்கான முறைகள் என்ன, லைசன்ஸ் என்ன, எல்லாம் தெரிஞ்சு கடை நடத்த வேண்டும் தான் நான் சொல்லுவேன். நன்றி.